பிஎட் படிப்புக்கு ஆன்லைன் பதிவு வருகிற 16ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெற இருப்பதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியவற்றை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காணலாம்.
பிஎட் அந்த கல்வி சார்ந்த அந்த பிஎட் எஜுகேஷன், அந்த பிஎட்டுக்கும் இப்பொழுது அதற்காக ஆன்லைன் அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கு 16/9/2024 பிஎட் அட்மிஷன் 16/9/2024 அது துவங்குகிறது. அதே போல் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிகிற தேதி 26/9. ஆக 16ஆம் தேதியில் 9லிருந்து 26ஆம் தேதி வரல 10 நாட்கள் அவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்தற்கு பிறகு அவருடைய ரேங்க், அந்த தரவரிசை பட்டியல் என்பது 30/9 அது வெளியிடப்படும். அதற்கு பிறகு அதற்கான சேர்க்கை, பிஎட் அட்மிஷன் சேர்க்கை 14/10 அந்த தேதியிலிருந்து துவக்கப்படும். பிறகு அட்மிஷன்ஸ் க்ளோசிங் 19/10, 5 நாட்களில் அது இந்த தேர்வு மாணவர்களுடைய சேர்க்கை என்பது நிறைவு பெறும். முதலாண்டு பிஎட் வகுப்புகள் 23/10 துவக்கப்படும். புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற நல்ல திட்டங்களை நாங்கள் முதல்லயே அமுல்படுத்திட்டோம். அதில் ஒன்றும் இது கிடையாது. இப்போ அவங்க சில பேர் சொல்கிறாங்க, பேட்டியெல்லாம் கூட நான் பார்க்குறேன், அந்த புதிய கல்வி திட்டத்தில் தான் காலை டிஃபன் அதெல்லாம் சொன்னாங்க போனாங்கன்னு. அது அவங்க சொல்கிறதுக்கு முதல்லயே நாம் காலை டிஃபன் கொடுக்குற திட்டத்தெல்லாம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். அதுபோல் அவர்கள் சொல்லுவதிலே சிலதெல்லாம் நடைமுறைப்படுத்தவே முடியாத திட்டங்கள் இருக்கிறது. அவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, 3வதுக்கு, 5வதுக்கு, 8வதுக்கு இந்த 3க்கும் வந்து தேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நடத்தினா சரியாக வருமா? நினச்சி பாருங்கள். ஆரம்ப காலங்களில் இஎஸ்எல்சின்னு ஒன்று இருந்தது, 8ஆம் வகுப்பு அந்த தேர்வு நடந்தது. அப்போ அந்த மாதிரி தான் PUBLIC EXAM ESLC நடந்து ரொம்ப பேர் அந்த 8வதுக்கு மேலே படிக்காததுக்கு காரணமே அந்த இஎஸ்எல்சி தேர்வு தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அதெல்லாம் மாற்றி அமைச்சு தான் இஎஸ்எல்சியே வேண்டாம்னு அப்பயே என்ன பண்ணாங்க, எஸ்எஸ்எல்சின்னு ஒன்று கொண்டாந்து அதைத்தான் நாம் இப்போ என்ன மாற்றி அமைச்சிருக்கிறோம். 10th அந்த ஹைஸ்கூலில் படிக்கிறவங்க பூரா 10th ஒரு பொது தேர்வு எழுதினால் போதும். அந்த 10, 12 அதுதான் நம்ம சொல்கிறது 10+2+3 அதுதான் நம்முடைய தேர்வு திட்டங்கள். அதை மாற்றிட்டு இப்போ இது போலலாம் வைக்கணும்னு சொன்னால் என்ன ஆகும்? இடைநிற்றல் அதிகமாகும்.